தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Welcome to IPS finance show. இன்னைக்கு நாகப்பன் சார்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு, அதை பத்தி கேட்போம். அதே மாதிரி இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் விக்னேஷ் கிட்டையும் பேசலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார், இன்னைக்கு பேங்க் நிஃப்டில SEBI சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறதாக செய்தி வந்திருக்கு. அது என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
தேசிய பங்குச் சந்தையில nifty, அதற்கு இணையாக நிஃப்டியினுடைய அந்த குறியீட்டினுடைய முன்பேர வணிக ஒப்பந்தத்துக்கு இணையா பிரபலமா வணிகமாகக்கூடிய இன்னொரு குறியீடு nifty வங்கி குறியீடு, பேங்க் நிஃப்டின்னு ரொம்ப பாப்புலரா சொல்லுவாங்க, nifty பேங்க் இண்டெக்ஸ். அது இதுல வந்து SEBI சில மாறுதல்களை கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து முன்பேர வணிகம் சம்பந்தப்பட்டது தானே, இதுல ஒரு சாதாரண முதலீட்டாளருக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்கலாம். இருக்கு, அது என்னங்கிறத நான் சொல்றேன். முதல்ல என்ன மாறுதல்ங்கிறத பார்க்கலாம். இந்த nifty பேங்க் அல்லது பேங்க் நிஃப்டியில வந்து இப்போ 12 பங்குகள் இருக்கு. இதுல 3 மாறுதல்கள், முக்கியமான மாறுதல்களை சொல்லியிருக்காங்க SEBI. ஒன்று, இதுல 12 பங்குகள் தான் இப்ப இருக்கு, இதை 14 பங்குகளாக அதிகரிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இதுல இருக்கக்கூடிய டாப் கான்ஸ்டிடியூன்ட் ரொம்ப முக்கியமானது வந்து முன்னால 33% வரைக்கும் வெயிட்டேஜ் இருக்கலாம். அதாவது இந்த 12 பங்குகள்ல ஒரு பங்கு மட்டுமே நீங்க 33% வரைக்கும் கூட போகலாம் அப்படின்னு இருந்தது. அதை இப்ப 20% அப்படின்னு அதிகபட்சம் 20%க்கு மேல நீங்க முதலீடு செய்ய, அதாவது அதனுடைய வெயிட்டேஜ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது மாறுதல். ஸோ 12 பங்குகளை 14 மாத்தணும். 33% அப்படின்னு இருந்தது 20% குறைச்சிருக்காங்க. ஸோ that ஒரு கான்சென்ட்ரேஷன் ரிஸ்க் இல்லாம ஒரே ஒரு பங்குல மட்டும் அதிகமா முதலீடு செய்து அது வீழ்ச்சி அடைந்தா Bank Nifty பெரிய அளவுல விழும், அது ஏறுனா Bank Nifty வேகமா ஏறும். எக்ஸ்ட்ரீம் வாலட்டிலிட்டி இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்க. மூணாவது, டாப் 3 கான்ஸ்டிடியூன்ஸ், இதுல இருக்கக்கூடிய இந்த குறியீட்டில் இருக்கக்கூடிய 3 முக்கியமான அதிக அலோகேஷன் உள்ள பங்குகள், அதனுடைய வெயிட்டேஜ் 45% தாண்டக்கூடாது. இப்ப இருக்கிறது 62%, அதை தாண்டக்கூடாதுன்னு இதை 45 குறைச்சிருக்காங்க. ஸோ 3 பங்குகள் சேர்த்து 45க்கு மேல போகக்கூடாது. ஒரு தனிப்பட்ட பங்கு 20%க்கு மேல போகக்கூடாது. முன்பு 33 இருந்தது. மொத்தம் 14 பங்குகளா அதிகரிக்க சொல்லியிருக்காங்க 12ல இருந்து. இது மூன்றும் எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்று 12ல இருந்து 14 அதிகரிக்கும் பொழுது நல்லது, கொஞ்சம் விரிவாக ஆகிறது அந்த குறியீடு, கொஞ்சம் பிராடர் ரெப்ரசன்டேஷன் இருக்கும், உண்மையான ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கும். ரெண்டாவது, இந்த 20% கண்ட்ரோல் பண்றதுனால கான்சென்ட்ரேஷன் ரிஸ்க் குறைஞ்சு டைவர்சிபிகேஷன் அதிகரிக்கிறது. அதே தான் அந்த 45 குறைச்சிருக்கிறது 62ல இருந்து. ஸோ இந்த மூன்று நாள இந்த பேங்க் நிஃப்டிங்கிறது இன்னும் கொஞ்சம் கிரெடிபிளா, கொஞ்சம் லெஸ் வாலட்டைலா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப அதீத ஏற்ற இறக்கங்கள், பல பேர் பணத்தை சம்பாதிக்கிறது, சில பேர் சம்பாதிச்சாலும் பல பேர் விடுறதும் இந்த பேங்க் நிஃப்டியினுடைய முன்பேற வணிகத்துல. அது முன்பேற வணிகம்ங்கிறது ஊக வணிகமா மாறி போச்சு இப்போ. அது மாத்திருக்காங்க. Bank Nifty அந்த குறியீட்டுல இப்போதைக்கு இருக்கக்கூடிய பங்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ICICI வங்கி, ஸ்டேட் பேங்க் of India, HDFC Bank, IDFC First Bank, Canara Bank, Punjab National Bank, Federal Bank, Bank of Baroda, AU Small Finance Bank, Axis Bank, IndusInd Bank, Kotak Mahindra Bank போன்ற பங்குகள். இதுல டாப் வெயிட்டேஜ் எதுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா HDFC வங்கி, ICICI வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி, இது மூணுக்கும் ஹையஸ்ட் வெயிட்டேஜ் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாறுதல்கள்ல இந்த மூன்று பங்குகள்ல அதனுடைய வெயிட்டேஜை குறைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இது எப்படி மாத்திருக்காங்க, எதனால இது செபியினுடைய செயல்பாடுகளை முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நம்ம வந்து ரெகுலேட்டரை குற்றம் சாட்டுறோம், நம்ம போலீஸை திட்டுற மாதிரி. அதுல ஆனால் சில விஷயங்கள் நியாயம் இருக்கும், சில விஷயங்கள் வந்து எப்படி செயல்படுதுன்னு பார்க்கணும். செபி வந்து இது சம்பந்தமா ஒரு டிஸ்கஷன் பேப்பர் விவாதத்திற்காக ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியிட்டார்கள். ஆகஸ்ட் 18, 2025 consultation paper on implementation of eligibility criteria for derivatives on non-benchmark indices based on SEBI circular சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கன்சல்டேஷன் பேப்பர்ல இதெல்லாம் சொல்லி இந்த 14 கான்ஸ்டன்ட் மினிமம் இருக்கணும், 20% கீழே இருக்கணும் ஒரு தனிப்பட்ட பங்கு, 45% கீழே இருக்கணும் டாப் 3 எல்லாம் சொல்லி உங்க கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க எல்லாத்தையும், பொதுமக்கள்கிட்ட எல்லாத்தையுமே. கோர்ஸ் நான் நீண்ட நெடுநாட்களா சொல்றது என்னன்னா இதை பிராந்திய மொழிகளிலும் போடணும் அப்படின்னு கேட்கறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் பங்குச்சந்தையில் வர்றவங்களுக்கு பெரும்பாலும் ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன்ல அவங்க போறாங்க. இந்த கருத்துக்கள் கேட்ட பிறகு யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், நீங்க சொல்லலாம், நான் சொல்லலாம், சிபி சொல்லலாம், வெங்கடேஷ் சொல்லலாம். அந்த கருத்தின் அடிப்படையில செகண்டரி மார்க்கெட் அட்வைசரி கமிட்டியில இது பிளேஸ் பண்ணப்பட்டு, செபியில வந்து செகண்டரி மார்க்கெட் அட்வைசரி கமிட்டின்னு ஒன்று இருக்கு, பிரைமரி மார்க்கெட் அட்வைசரி கமிட்டின்னு இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசரி கமிட்டின்னு இருக்கு. அதுல இந்த ஸ்மாக்ல வந்து பிளேஸ் பண்ணி இதை வந்து இப்ப வெளியிட்டிருக்கிறார்கள். இதுக்கு இன்னொரு விஷயம், இதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஏன் டைம் கொடுத்துருக்காங்கிறதுல தான் ஒரு சாமானிய முதலீட்டாளருக்கு இதுல என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். இப்ப 12ல இருந்து 14 பங்காக அதிகரிக்கும் பொழுது 2 பங்கு புதுசா உள்ள வரும் குறியீட்டுல. அப்ப அந்த பங்கினுடைய விலையில் ஒரு தாக்கம் இது ஏற்படுத்தும். 62ல இருந்து 45 குறைக்கும் பொழுது வெயிட்டேஜ் டாப் 3 பங்குகள், அப்ப அந்த பங்குகளிலும் அந்த விலையில் ஒரு சிறிய மாற்றத்தை தற்காலிகமாக, நீண்ட கால அடிப்படையில் அதனுடைய செயல்பாடுகள், நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் தான் பங்கினுடைய விலையை தீர்மானிக்கும் என்றாலும், குறுகிய கால அடிப்படையில திடீர்னு அவங்க அந்த வெயிட்டேஜை குறைக்கணும்னா அந்த இண்டெக்ஸ் அடிப்படையில் அதை ட்ராக் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கும், ETFs இருக்கும், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் இருக்கும், வங்கித்துறை சார்ந்த பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அவர்கள் அந்த வெயிட்டேஜை குறைக்கணும்னா அந்த பங்குகளை சந்தையில் உடனடியாக வித்தாகணும், புதுசா சேர்த்திருக்கிற ரேட்டை உடனடியாக வாங்கி ஆகணும். அப்ப திடீர்னு அது விலை ஏறும், வாங்குறது விற்கிறது விலை குறையும், இப்படி நடக்கும். HDFC இணைந்த பொழுது நம்ம இதை பார்த்தோம் ஒரு கட்டத்துல. அது மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, இது எனது சிறு முதலீட்டாளர்களை எல்லாருமே பாதிக்கும், அது மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக செபி என்ன பண்ணிருக்காங்கன்னா இதற்கு ஒரு கால அளவு கொடுத்திருக்காங்க. 4 மாசம் வரைக்கும், அதிகபட்சம் 4 மாசம் வரைக்கும், ஒரு மாதம் துவங்கி ஸ்டெப் பை ஸ்டெப் இதை வந்து படிப்படியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்றாங்க. அந்த 2 கான்ஸ்டியூண்ட்டை முதல்ல சேர்த்துருங்க, அதுக்கப்புறமா வந்து இந்த வெயிட்டேஜை வந்து நீங்க 45%க்குள்ளையும் 20%க்குள்ளையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி டிரான்ச்சே 1, டிரான்ச்சே 2, டிரான்ச்சே 3, டிரான்ச்சே 4ன்னு 4 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டார்கெட்டட் வெயிட்டை அச்சீவ் பண்ணணும் இந்த 4 மாசத்துக்குள்ள. அந்த ரெஸ்பெக்டிவ் வெயிட்டேஜ் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. 12 பங்குகள் 14 ஆக்கணும்னு. ஸோ அதனால இது படிப்படியாக நிகழும்ங்கிறதுனால உடனடியாக பெரிய தாக்கம் எதுவும் ஏற்படாது அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனால் சந்தையில் எப்படி இருக்குங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது சிறு முதலீட்டாளரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாதிப்பு என்னன்னா, இந்த 2 பங்குகள் உள்ள வர்றதும் மற்ற பங்குகளுடைய வெயிட்டேஜ் குறையும் பொழுது அந்த பங்குகளில் ஏற்படக்கூடிய விலை மாறுதல்கள் தற்காலிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இது தவிர SEBI 2-3 விஷயங்கள் நேற்று பேசியிருக்காங்க. ஒன்று, is of doing businessல ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த ரிசர்ச் அனலிஸ்ட் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர், முதலீட்டு ஆலோசகர், செபியிடம் பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகர்கிட்ட நீங்க போய் ஒரு ஆலோசனை கேட்குறீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜ் போடுவார். 2.5% வரைக்கும் நீங்க அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி நம்ம எவ்வளவு நம்ம ஒரு 10 லட்சத்துக்கு கொடுக்குறோம்னா அந்த 10 லட்சத்துக்கு அவர் ஆலோசனை சொல்லும் பொழுது அதுக்கு 2.5% வரைக்கும் அவர் கட்டணம் வசூலிக்கலாம். இப்படி ஒவ்வொரு படிம இது இருக்குது. அதை வந்து ஏற்கனவே நீங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போய், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கலாம், பிஎம்எஸ் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கலாம், அவர் மூலமாக போய் நீங்க வந்து ஒரு ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கு ஏற்கனவே கமிஷன் கொடுத்துருப்பீங்க. அப்ப அதை எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஒரு முதலீட்டு ஆலோசகர்கிட்ட ஒப்பீனியன் கேட்க வரும் பொழுது அவர் வந்து அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல வந்து அவர் ஒப்பீனியன் கொடுத்து நம்ம முதலீடு செய்ததுக்கு தான் போட முடியுமே தவிர ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறதுக்கு அவர் வந்து கமிஷன் கொடுக்க முடியாது. பட் நிறைய பேருக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, உடம்பு முடியலன்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்போம், அப்புறம் செகண்ட் ஒப்பீனியன் இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்க போவோம். அந்த மாதிரி இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட முதலீடு செய்திருந்தால் கூட இன்னொருத்தட்ட போய் ஆலோசனை, சார் நான் பண்ணது கரெக்டா தப்பா இல்ல மாத்தலாமான்னு கேட்க போறப்ப அவர் கட்டணம் வாங்காம எப்படி சொல்ல முடியும்? ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செகண்ட் ஒப்பீனியன் வாங்கினா அதுக்கும் வந்து நீங்க கட்டணம் சப்ஜெக்ட் டு சர்டன் லிமிட்ஸ் நீங்க வாங்கலாம் அப்படின்னு அனுமதிச்சிருக்காங்க. ஸோ நீங்க இன்னொருத்தட்ட முதலீடு செய்து டிஸ்ட்ரிபியூட்டர் கட்டணம் போடலாம், ஆனால் அது தெளிவாக இதுல குறிப்பிடணும். அது போகத்தான் நான் அந்த கட்டணம் சார்ஜ் பண்றேன்னு இந்த முதலீட்டு ஆலோசகரோ ரிசர்ச் அனலிஸ்டோ சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம்தான். முதலீட்டாளரை பொறுத்தவரை ஒரு செகண்ட் ஒப்பீனியன் ஒருத்தட்ட வாங்கிக்கிறதுங்கிறது தப்பு இல்லை. But third opinion, fourth opinion போய்கிட்டே இருந்தோம்னா வந்து நம்ம சொல்லுவோம் அனாலிசிஸ் is paralysis அப்படின்னு. பங்குச்சந்தையில ரொம்ப ஓவர் அனாலிசிஸ் பண்ணோம்னா முதலீடே செய்ய மாட்டோம், அதற்குள்ள சந்தை எங்கேயோ போய் நிற்கும். இது ஒரு we have to strike a right kind of a balance. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கையில இது ஒரு நல்ல விஷயம்.
ஓகே சார், இப்போ முதலீட்டாளர்கள் சில டவுட் கேட்குறாங்க. சந்தை கொஞ்சம் வொலட்டைலா இருக்கு, ஏறுது இறங்குது, இதுல வந்து எங்களால வந்து சரியாக முதலீடு பண்ண முடியுமான்னு தெரியல, எங்களுக்கு அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அப்போ வந்து பாண்ட் மார்க்கெட் போலாமா அப்படின்னு வந்து சில ஆப்ஷன்ஸ் வந்து சொல்றாங்க. பாண்ட் மார்க்கெட்டை இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தேர்வு பண்றது சரியா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன சார்?
சந்தை இந்த மாதிரி ஒரு அதீத ஏற்ற இறக்கத்துல இருக்கும்போது எதுக்கு நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவானே, பேசாம பாண்ட் அல்லது டிபென்ச்சர்ல பணத்தை போட்டு போயிடலாம், ஏதோ ஒரு உத்தரவாதமான வருமானம் வந்துகிட்டு இருக்கும் மாசம் மாசமோ வருஷத்துக்கு வருஷ வருஷமோ அப்படின்னு சில பேர் சிந்திக்கிறாங்க. இது ஒரு விதத்துல கரெக்ட், ஒரு விதத்துல காஷியஸா இருக்கணும். என்ன காரணம்னா, ஒரு வங்கியில நீங்க டெபாசிட் போட்டீங்கன்னா அது மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதி பெற்ற வங்கியாக இருப்பின் குறைந்தபட்சம் 5 லட்சம் ரூபாய், அதிகபட்சம் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கு, மறைமுகமான உத்தரவாதம், காப்பீடு இருக்கு. அந்த ஒருவேளை அந்த வங்கி ஏதாவது ஒரு காரணத்தால திவாலானால் கூட அந்த ஒரு தனி நபருக்கு ஒரு பேன் அந்த எண்ணுக்கு உள்ளவருக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கிடைக்கும். ஆனால் நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர்ஸோ பாண்ட்ஸோ ஈவன் அது ட்ரிபிள் ஏ ரேட்டடா இருந்தா கூட எந்த விதமான கேரண்டியோ உத்தரவாதமோ கிடையாது. அது செக்யூர்ட் டிபென்ச்சரா இருந்தால் கூட அந்த செக்யூரிட்டிங்கிறது சில கட்டங்களை தாண்டித்தான் உங்களுக்கு வருகிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ட்ரிபிள் ஏ ரேட்டட் வந்து சடனா வந்து டபுள் ஏ ரேட் ஆகாம சிங்கிள் ரேட் ஆகி அப்புறம் மைனஸ் ஆனதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நடக்கும் பொழுது 1000 ரூபா பாண்ட் வந்து 800க்கோ 600க்கோ வராமல் மொத்தமா காணாம போனது நடந்திருக்கு. ஒரு வங்கி, எஸ் வங்கியினுடைய டயர் 2 பாண்ட் என்னாச்சுங்கிறத எல்லாரையும் கேட்டீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி பல வங்கிகளுடைய பாண்ட்ஸே வந்து பூஜ்ஜியமான கதைகள் எல்லாம் கடந்த காலங்கள்ல, சமீப காலங்கள்ல கூட நடந்திருக்கு. ஸோ இதை மனசுல வச்சுக்கணும். பங்குச்சந்தை எவ்வளவுக்கு எவ்வளவு ரிஸ்க் ஆனதோ கடன் பத்திரங்களும் அவ்வளவுக்கு அவ்வளவு ரிஸ்க் ஆனதுங்கிறது சமீப காலத்துல அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ட்ரிபிள் ஏ ரேட்டட் நல்ல ப்ரொமோட்டர்ஸ், தன்னுடைய பெயர் கெட்டு போனால் அதுக்கு பயப்படக்கூடிய ப்ரொமோட்டர்ஸ் இஷ்யூ பண்ணக்கூடிய பாண்டா இருந்தா போடலாம். பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவா சந்தையில பிக்சட் டெபாசிட்ல கிடைக்கிற வட்டியை விட குறைவான வட்டி தான் அங்க கிடைக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க சார். இப்போ நம்ம இன்னைக்கு சந்தை நிலவரம் குறித்து விக்னேஷ் கிட்ட தெரிஞ்சுக்கலாம். விக்னேஷ் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு சந்தை வந்து ஒரு ஆரம்பத்துல ஒரு லேசான ஏற்றம், ரொம்ப லேசான ஏற்றம்னா கூட காலைல ஒரு 10:15 அப்புறம் தொடர்ந்து சரிவடைஞ்சதை நம்ம பார்த்தோம். சந்தை முடிவுலையும் வந்து ட்ரேடிங் முடிவுலையும் வந்து சந்தை இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. sensex ஒரு 400 பாயிண்ட்டுக்கு மேல சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எஃப்ஐஐ செல்லிங், அதுதான் முக்கியமான ரீசனா இருக்கு. அவங்க தொடர்ந்து விற்கிறாங்க, அதாவது மார்க்கெட் இறங்குது. சமீபத்துல அவங்க சந்தை ஏறுனதுக்கு முக்கியமான காரணமும் அவங்க வாங்கினது தான். இந்த கொடுத்தவனே எடுத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்க வாங்கினதுனாலதான் சமீபத்துல அந்த ரேலி போனதையும் பார்த்தோம். இப்ப திரும்பி சரிவடைகிறதுக்கும் அவங்க விற்கிறது தான் ஒரு காரணமா இருக்கு. பிராட் மார்க்கெட்டும் அதே அளவுக்கு தான் சரிவடைஞ்சிருக்கு. மிட் கேப்ஸ், ஸ்மால் கேப் இந்த பங்குகளும் அதே மாதிரி சரிவடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதிகமா சரிஞ்ச பங்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா Eternal, NTPC, Cipla, HDFC life insurance அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் வந்து இறங்கியிருக்கு. அது முக்கியமா பார்க்கிறோம். அடுத்த செக்டார்ஸ்ன்னு பார்த்தோம்னா பிஎஸ்யூ பேங்க் செக்டார் வந்து ஒரு 1.5% ஏறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இப்ப நம்ம நாகப்பன் சார் சொன்ன மாதிரி Bank Nifty இண்டெக்ஸ்ல வர்ற மாற்றங்கள். இன்னும் சில பங்குகள் வந்து Bank of India, Indian Bank, Union Bank of India அந்த மாதிரி பங்குகள் வந்து அது உள்ள சேர்க்கப்படும், அதுக்கான பொட்டன்ஷியல் வாய்ப்பு, அது சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கிறதுனால இந்த பிஎஸ்சி பேங்க் ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு ஏறி இருக்கிறத பாக்குறோம். அதோட முக்கியமா பிஎஸ்சி பேங்க் ஸ்டாக்ஸ்லயே அதிகமா ஏறினது பாத்தீங்கன்னா கனரா பேங்க் ஸ்டாக். ஏன்னா அவங்களோட ரிசல்ட் சூப்பரா இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களோட பங்கு விலை வந்து ஏறி இருக்கு. அது ஒரு முக்கியமான காரணம். இது தவிர இந்த Bank Nifty இண்டெக்ஸ்லயே மற்ற பங்குகள் வர்றதுனால ICICI, HDFC, SBI இந்த 3 பங்குகளுக்கான வெயிட்டேஜ். ஸோ அந்த இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு பங்குக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ஒதுக்கீடை வந்து இந்த 3 பங்குகளுக்கு, அதாவது HDFC bank, ICICI bank, SBI இதுக்கு 3க்கும் குறைக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு இல்லையா? அதனால இந்த பேங்க்ஸ்ல வந்து சரிவடைஞ்சிருக்கிறத பாக்குறோம். இன்னைக்கு sensex சரிஞ்சதுக்கு முக்கியமான காரணம், அதாவது அதிக கான்ட்ரிபியூட் பண்ணது, அந்த சரிவுக்கு அதிகமா கான்ட்ரிபியூட் பண்ண பங்குன்னு பாத்தீங்கன்னா HDFC bank, ICICI bank, Kotak bank, இந்த பிரைவேட் பேங்க்ஸ் தான் சரிவடைஞ்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். அதுதான் இந்த சந்தை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமா.
இப்போ நம்ம கமாடிட்டிஸ்க்கு வரலாம். தங்கம், வெள்ளி இதனுடைய நிலவரம் எப்படி இருக்கு?
தங்கம் வந்து ஒரு பெரிய சரிவுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு லேசான ஒரு 0.5% சரிவுன்னு சொல்லலாம். சில்வர் வந்து ஒரு எந்த ஒரு ஏற்றமும் இருக்க முடியல, பிளாட்டா இருக்கு. அதே மாதிரி crudeoil கிட்டத்தட்ட பிளாட்டா தான் இருக்கு, ஒரு பெரிய ஏற்றமும் இருக்குமோ அந்த மாதிரி இல்லை. டாலர்னு பாத்தீங்கன்னாலும் சரி, டாலர் இண்டெக்ஸோட மதிப்பும் பெரிய ஏற்றமும் இருக்கமும் இல்லாம பிளாட்டா தான் இருக்கு. அதே மாதிரி டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிளாட்டா தான் இருக்கு, பெரிய சரிவோ ஏற்றமோ எதுவுமே இல்லை.
நம்ம வந்து தினமும் வந்து Q2 results பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கவனிக்க வேண்டிய Q2 results என்ன?
மாருதி சுசுகி அவங்களோட ரிசல்ட்ஸ் வெளியிட்டு இருக்காங்க. வருவாய் வந்து ஒரு 13% வளர்ந்திருக்கு, 48,000 கோடி ரூபாய். லாபம் வந்து ஒரு 7% வளர்ந்திருக்கு, 3,300 கோடி ரூபாய். ஆனா அதுல முக்கியமா ஒரு காம்பனண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உள்நாட்டு ஹோல்சேல், உள்நாட்டுல மொத்த விற்பனை ஹோல்சேல் வந்து ஒரு 5% சரிஞ்சிருக்கு. அதாவது 4.4 லட்சம் யூனிட்ஸ் தான் நாங்க வித்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு செப்டம்பர் மாதமே வந்து GSTல வந்து சில மாற்றங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்னாங்க. செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து அந்த gst மாற்றங்கள் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கார்களுக்கு வந்து விலை குறைய போகுது, வரி குறைப்புனால விலை குறைய போகுது, அடுத்து பண்டிகை சீசன் வேற வருது அப்படிங்கிறதுனால அறிவிப்பு வந்துச்சு. அப்ப மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து பண்டிகை சீசன் அப்ப வாங்கிக்கிறேன், தள்ளி போட்டுக்கிறேன். கார் வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய டிசிஷன் தானே எல்லா குடும்பங்களுக்குமே.
ஆமா.
அப்ப நான் தள்ளி போட்டுக்கிறேன், அடுத்து லேட்டா வாங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த கார் வாங்க முடிவை தள்ளி போட்டுக்கிறாங்க. ஏன்னா அந்த வரி குறைப்பு அமலுக்கு வர்றது அப்படிங்கிற காரணத்தினால. இதனால அவங்களோட மொத்த விற்பனை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க மாருதியில சொல்லியிருக்காங்க. பட் கண்டிப்பா அதுக்கப்புறம் வந்து இப்போ அதுக்கப்புறம் சேல்ஸ் பயங்கரமா பூஸ்ட் ஆனதை நம்ம பார்த்தோம்.
ஓகே.
சேல்ஸ் நல்ல வளர்ச்சி அப்படிலாம் அவங்க சொன்னாங்க. மாருதியில நிறைய கார்ஸ் வித்துருக்கோம் அந்த ஃபெஸ்டிவல் சீசன், நவராத்திரி டைம்ல, தீபாவளிக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ சந்தை இதை எப்படி பார்க்குது அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு தெரிஞ்சிடும். அந்த மாருதியோட ஷேர் பிரைஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? ஐ மீன் நாளைக்குன்னா மண்டே அதுல தெரிஞ்சிடும். அதை சந்தை எப்படி பார்க்குது அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஆனா எக்ஸ்போர்ட்ஸ் பாத்தீங்கன்னா 42% வளர்ச்சி மாருதியில, அவங்க அது நல்ல சிறப்பா ஒரு வளர்ச்சி கண்டிருக்கு. அடுத்து பாரத் பெட்ரோலியம் அவங்களோட ரிசல்ட்ஸ் வெளியிட்டு இருக்காங்க. வருவாய் ஒரு 3% வளர்ச்சி, லாபமோ 169% வளர்ச்சி பதிவு செஞ்சிருக்காங்க. செலவுகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஒரு பெரிய குறைவு அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஒரு லேசான சரிவு. இது தவிர பங்குதாரர்களுக்கு ஒவ்வொரு பங்குக்கும் 7 ரூபாய் 50 பைசா டிவிடெண்ட் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது Q2.
இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஐபிஓக்கள் ஏதாவது இருக்கா?
ஓக்லா இந்தியா அந்த நிறுவனத்தோட ஐபிஓ இன்னைக்கு கடைசி நாள் மொத்தமா சப்ஸ்கிரைப் ஆயிருச்சு. முக்கியமா ரீட்டைல் புக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கிறத பாக்குறோம். அடுத்த ஸ்டட்ஸ் ஆக்சசரிஸ் அது இரண்டாவது நாள் அந்த ஹெல்மெட் நிறுவனம் நேற்று நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம். இது வரைக்கும் ஒரு 5 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ரீட்டைல் போர்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு 6 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அடுத்து லென்ஸ்கார்ட் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்க ஒரு ஐபிஓன்னு சொல்லலாம். இன்னைக்கு முதல் நாளே ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. மொத்த போர்ஷனுமே சரி, ரீட்டைல் புக்கும் ஃபுல்லா புக் ஆயிடுச்சு. QIB அதுவும் ஃபுல்லா புக் ஆயிடுச்சு. எம்ப்ளாயி போர்ஷன் அதுவும் வந்து ஃபுல்லாவே சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. இது மாதிரி ஃபுல்லாவே சப்ஸ்கிரைப் ஆயிட்டாலும் கூட இது முக்கியமான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆங்கர் புக் பத்திய தகவல் வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப ஆங்கர் இன்வெஸ்டிங்னா என்னன்னா இன்னைக்கு ஐபிஓ வந்து பொது முதலீட்டாளர்களுக்கு வந்து தொடங்குது. இப்ப எல்லாருமே அப்ளை பண்ண முடியும். இப்ப லென்ஸ்கார்ட்டோட ஐபிஓ இன்னைக்கு தொடங்குதுன்னா இன்னைக்கு எல்லாருமே அப்ளை பண்ண முடியும். இதுல இருந்து 3 நாளைக்கு நடக்கும். அதாவது அந்த ட்ரேடிங் டேஸ்ல வந்து ஐபிஓ நடக்கும். ஆனா இதுக்கு முத நாள் பாத்தீங்கன்னா ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை திறந்து விடுவாங்க. ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னா mutual funds, insurance companies, pension funds, அது மாதிரி ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. அது மாதிரி பெரிய பெரிய நிறுவன முதலீட்டாளர்கள் இவங்களுக்கு வந்து முதலீடு செய்ய அனுமதிக்கப்படும். அவங்க வந்து பங்குகளை வாங்குவாங்க. இது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மற்ற முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி லிக்விடிட்டியை கூட்டுறதுக்கும் வந்து இந்த மாதிரி ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அது மாதிரி நேத்து வந்து அவங்களோட ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் புக்கு ஓப்பன் ஆயிருந்து அதுல இன்வெஸ்ட்மெண்ட் ஆனதை பார்த்திருக்கோம். எந்தெந்த கம்பெனிஸ்ன்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. Black Rock, Fidelity, Nomura, Capital, Government of Singapore, Norway pension fund, New World, இந்த மாதிரி ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸுமே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு சில கம்பெனிஸ் தவிர. அதே மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பென்ஷன் ஃபண்ட்ஸும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா லென்ஸ்கார்ட் ஐபிஓ வந்து ஏற்கனவே மிக அதிக மதிப்பீட்டுல வெளியாகுது அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். இப்ப இதுக்கு வந்து SEBI வந்து இதுக்கு வந்து போய் தடையெல்லாம் போட முடியாது. ஏன்னா அவங்க எல்லாமே உண்மையா சொல்லியிருக்காங்க, எதையும் மறைக்கவும் இல்லை, எல்லாத்தையும் சொல்லி அவங்க வந்து ஐபிஓ வெளியிடுறாங்க. அதுக்கு வந்து இவ்வளவுதான் மதிப்பு, இவ்வளவு விலையில வெளியிடுறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஹோட்டல் போறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஹோட்டல் போறோம், ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்றோம் அப்படின்னா அவர் வந்து 10,000 ரூபாய் பில்லுன்னு சொன்னா நம்ம வாங்கியே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அது வந்து 5 ஸ்டார் சர்வீஸ்னா அது வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல வேணா அந்த ரேட்டுக்கு வேணா கொடுப்பாங்க. ஏன்னா 5 ஸ்டார் சர்வீஸ் அப்படிங்கிறதுனால. ஒரு சின்ன ஹோட்டல்ல வந்து அவ்வளவு கொடுக்க மாட்டாங்களே. அது மாதிரி இவங்க வந்து அவ்வளவு பெரிய விலை கொடுக்குறாங்கன்னா வாங்குறது வாங்காது நம்ம இஷ்டம் தான். அதுக்கு நீ வாங்க வாங்காதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது வந்து ஓகே. ஆனா பென்ஷன் ஃபண்ட்ஸ் போய் இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணதே நம்ம வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. எப்படி வந்து சிறு முதலீட்டாளரோட பணத்தை கொண்டு போய் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரிஸ்கான ஐபிஓல ஹை வேல்யூவேஷன்ல போடுவீங்க அப்படின்னு சமூக வலைதளங்களை விமர்சனங்கள் எழுது பாக்குறோம். ஆனா அதே மாதிரி ஏஎஃப்னு சொல்ற ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் அவங்களும் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அதெல்லாம் 1 கோடி ரூபாய் இருந்தா தான் ஏஎஃப்ல நீங்க இன்வெஸ்டே பண்ண முடியும். அப்ப அவங்க அதிக ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா அந்த முதலீட்டாளர் தயாரா இருக்காரு அப்படிங்கறதுனாலதான் அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா பென்ஷன் ஃபண்ட்ஸ் கூட இதுல வச்சு பென்ஷன் பணத்தையும் ரிட்டையர்மெண்ட் பணத்தையும் வச்சு இந்த மாதிரி அதிக ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது வந்து கொஞ்சம் உண்மையிலே கேள்விக்குட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து செவியோ இல்ல வந்து பென்ஷன் ரெகுலேட்டர் PFRDA இருக்காங்களே அந்த அமைப்போ அவங்க வந்து இதுக்கு ஒரு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து கண்டிப்பா எந்த ஒரு உத்தரவாதமே இல்லை, அதுலயும் ரிஸ்கான முதலீடு தான். அவங்க ஃபண்ட் மேனேஜர் தான் முடிவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எஃப்ஐஐயுமே மிக பிரபலமான எஃப்ஐ எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நமக்கு தெரியாத ஏதோ ஒண்ணு அவங்க இருக்குன்னு பாக்குறாங்கன்னு நம்ம வச்சுக்குவோம். ஆனா பென்ஷன் ஃபண்ட்ஸை கூட அந்த மாதிரி போய் ஒரு ரிஸ்கான ஐபிஓல ஹை வேல்யூஷன் போடுறதுங்கிறது வந்து கொஞ்சம் ஏற்கத்தக்காத மாதிரி இருக்கு.
நன்றி விக்னேஷ், ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. மீண்டும் திங்கட்கிழமை சந்திப்போம். நன்றி.
நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.